நேத்து ட்ரிபிள்ஸ் போறாங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரை வண்டியில இருந்து நானே பின்னாடியே போய் பிடிச்சி உங்க கையில கொடுத்தேன். நீங்க என்ன பண்ணீங்க? வண்டியை நிப்பாட்டின உடனே யார் வீட்டு பையன்டா நீன்னு கேக்குறீங்க. அந்த பையனுடைய பேரை கேட்ட உடனே, அவங்க அப்பா பேரை கேட்ட உடனே, ஓ அவர் மகனாடா நீயே, என்னடா அப்படி பண்றேன்னு கேக்குறீங்க. அப்ப எப்படி இருக்கும் நம்ம நாட்டோட நிலைமை? இங்க சட்டம் யாருக்கு சார் வேலை பார்க்குது? இருக்கவனுக்கா, இல்லாதவனுக்கா, தெரிஞ்சவனுக்கா, தெரியாதவனுக்கா? மூணு பசங்களுடைய வயசும் பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு, பன்னெண்டு வயசு, எட்டு வயசு. ட்ரிபிள்ஸ் வந்தவங்க பெரிய ஆளுகளும் கிடையாது, எல்லாம் சின்ன பசங்க. சிறுவர்கள் வாங்க வாகனம் ஓட்டுனா உங்களுக்கு இவ்வளவு பணம் ஃபைனு, வண்டி பறிமுதல், நிறைய ரூல்ஸ் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் யாருக்கு செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவன் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத ஒருத்தன் வந்தா அவனுக்கு மட்டும் அது செயல்படுது. நாங்க என்ன சார் பண்றது? எதிர்த்து வந்த வேகத்துல அடிச்சு தள்ளி விழுந்திருந்தா நான் உள்ள போயிருக்கணும், இல்லை அப்படின்னா நான் வண்டிக்குள்ள போயிருக்கணும். ரெண்டுல எது நடந்திருந்தாலும் இழப்பு யாருக்குன்னு நினைக்கிறீங்க? எங்களுக்கு தான். கடைசியில அந்த மூணு பசங்களையும் வீட்டுல இருந்து பேரண்ட்ஸை வர சொல்லிட்டு உங்களுடைய கமிஷனை வாங்கிட்டு அனுப்பி விட்டுட்டீங்க. அப்ப இதெல்லாம் எங்க போய் நாங்க சொல்றது? அதே பாதையில ஹெல்மெட் இல்லைன்னு சொல்லி நாங்களே பயந்து போய் புது ஹெல்மெட்டை வாங்கி போட்டுட்டு போன காலம்லாம் இருக்கு. எங்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, எஃப்சி இருக்கு, ஹெல்மெட் போட்டு போறோம். ஆனாலும் பயம் இருக்கு, எதுக்காவது நிப்பாட்டிடுவாங்களோன்னு. ஆனா வண்டியில் நம்பர் பிளேட் இல்லாம மூணு பசங்க இருக்க வீட்டு பசங்க சுத்துறாங்கன்னா கூப்பிட்டு யார் வீட்டு பையன்னு கேட்டு நீங்க அனுப்பி வைக்கிறீங்க. அப்ப இதுல எங்க சார் சட்டம் சரியா செயல்படுதுன்னு சொல்றீங்க? அவ்வளவுதான் சார் வாழ்க்கை.